அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். தினம் ஒரு தகவலின்படி இன்றைய தகவல் குல தெய்வத்தை பற்றி நான் பேச போகிறேன். இப்போ உலகத்தில் எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் குலதெய்வம் வழிபட்டால் தான். குலதெய்வத்தை கும்பிடலைன்னா வேறு தெய்வங்களோட அனுக்கிரகம் நமக்கு அதிகம் கிடைக்காது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு என்ன செய்கிறது? அப்போ குலதெய்வம் பிரசன்னத்தின் மூலமாக தான் ஒருத்தருக்கு குலதெய்வத்தை நம்ம என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கலைன்ட்டு நிறைய தடவை திருமண தோஷம் கழிச்சிருப்பாங்க, நிறைய கோவில்களுக்கு போயிருப்பாங்க. அதேமாதிரி புத்திரத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு, சொந்த வீடு அமையாமல் இருக்கிறது, வெறும் கடனோடெல்லாம் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்க எவ்வளோ வழிபட்டாலுமே அவங்களுக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணாலுமே அவங்களுக்கு அவங்களுக்கு நடக்க வேண்டிய காரியம் நடக்காமல் இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லை, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்கன்னு. ஸோ அனுக்கிரகம், குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லாதவங்க என்ன செய்யணும்னா, குலதெய்வம் கோவிலில் போய் மூணு இளநீ வச்சு, எங்கள் முன்னோர்களே நாங்கள் உங்களுக்கு எந்த குற்றம் குறை வச்சுருந்தாலும் சரி அதையெல்லாம் நீங்கள் நீக்கி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, குலதெய்வமே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு தொடர்ந்து பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் நீங்கள் போய் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். வீட்லேயும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு வந்தாலும் உங்களுக்கு அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். இப்போ குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு என்ன செய்யறது? அவங்க ஜென்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு முன்னோர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ குலதெய்வ வழிபாட்டை மறந்த முன்னோர்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ தெய்வத்தை கண்டுபிடிச்சி வழிபாடு பண்ணும் அப்படிங்கிற ஒரு கர்மாப்படி பிறந்தவங்க தான் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ இவங்க பிறந்தப்ப வழிபாடு இல்லாமல் இருக்கலாம், இவங்க காலத்தில் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக வழிபாடு செய்வாங்கங்கிறது தெரியணும் உறுதியாக. ச இப்போ இப்போ யாருக்கெல்லாம் அவங்க குலதெய்வம் தெரியலையோ அவங்க குடும்பத்தில் யார் ஜாதகத்துலையாவது ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தால் அவங்க prasannam மூலியமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி போயிட முடியும், வழிபாடு பண்ண முடியும். அதேமாதிரி சுக்கிர திசை, சுக்கிர புத்தி அவங்க வீட்டில் குலதெய்வம் தெரியாதவங்க வீட்டில் யாருக்காவது நடந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் அவங்க லக்னத்தில் இப்போ கோச்சாரப்படி குலதெய்வத்தை பற்றி யோசிக்கும் பொழுது கோச்சாரத்தில் பயணப்பட்டாலும் ஐந்தாம் இடத்துல பயணப்பட்டாலும் இவங்களால வந்து என்ன பண்ணிட முடியும், குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் பரணி, பூரம், பூராடம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த அமைப்பு இவங்க குடும்பத்தில் இப்போ குழந்தை யாராவது பிறந்திருந்தாவோ இருந்திருந்தாவோ குலதெய்வம் தெரியாதவங்க இப்போ பிரசன்ன ஜோதிடர்களை அணுகனா இல்லை எங்களை அணுகுனா கண்டிப்பாக குலதெய்வம் உறுதியாக கண்டுபிடிச்சு நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு போவீங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ குலதெய்வத்தை பற்றி எல்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம குலதெய்வத்தை மறந்துருந்தாலும் குலதெய்வம் நம்மளை மறக்க மாட்டாங்க. தினமும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு குலதெய்வமே எனக்கு வெளிப்படணும்னு நினச்சிட்டு படுத்து தூங்குங்க. அப்புறம் எங்களை அணுகுங்க, உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.